நீட்டு வந்து நம்மளுக்கு தேவை, கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு தேவைங்க. மருத்துவ படிப்பில் வந்து வந்து நீட்டு வந்து கண்டிப்பாக வந்து தேவை. ஏன்னு சொல்கிறேன்னா, நீட்டு வந்து இப்போது dmk வந்து அவங்களோட ஆட்சி ஆட்சியில் வந்து அவங்க தான் வந்து நீட்டை வந்து கொ- கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்க கொண்டு வந்தாங்கன்னா காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும்போது தான் அப்போ வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு இப்போ வந்துட்டு வேண்டாம் வேண்டாம் சொல்றது அவங்க தான், புரியுதுங்களா? இப்போ அவங்க வேண்டாம் எப்படி அவங்க சொல்ல முடியும்? இப்போ ஒரு படிப்பறிவு வந்து இல்லாத மக்களுக்கு நீட்டை பற்றி ஒன்றும் தெரியாது. அவங்க அதனால் வர பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதை வந்து இவங்க இப்போ மாநில மத்தியில் இருக்கவங்க அவங்க கொண்டு வரும்போது அதை பற்றி என்ன விஷயம் எது ஒன்று அவங்க வந்து சொல்லி கிளியராக சொல்கிறாங்க. அது சொல்லும் போது இவங்க அதை வந்து ஏன் எதிர்க்கிறாங்க? கொண்டு வந்து நீங்கள் தான் அதோட எல்லா என்ன நன்மைகளும் தெரியும், இது தீமையும் அவங்களுக்கு தெரியும். அதை கொண்டு வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சது இப்போ ஏன் இப்போ வேணாம் நீங்கள் சொல்றீங்க? புரியுதுங்களா? அதனால அது வந்து அவங்க சொல் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான செயல் தாங்க. இது அவங்க போடுற நாடகம் தாங்க. இது தெள்ள தெளிவாக அது கொண்டு வந்ததே அவங்க தான். காங்கிரஸ் பீரியடில் அவங்க கூட கூட்டணி வச்சு கொண்டு வந்ததே அவங்க தான். இப்போ கொண்டு வந்தது இப்போ வந்து இப்போ வேண்டாம்னு சொல்கிறது வந்து எப்படி ஒன்று நீ தான் வாங்குற, வாங்கிட்டு நீயே இப்போ வேண்டாம்னு சொல்கிறது எப்படி இருக்கு? நல்ல இருக்குமா? அவங்க தான் கொண்டு வந்து அப்போ அவங்களே வேணாம்னு நாடகம் போடுறாங்க. இப்போ அவங்க பையன் வந்து இதுக்கே வர அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னார். இப்போ பட்டுன்னு வந்துட்டு நிற்கிறாரு. அப்புறம் எம்எல்ஏ ஆனார். இப்போ துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அது வந்து எப்படி அதே மாதிரி தான் அவங்க பண்ணுறது எல்லாமே நாடகம். சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. அவங்க செய்யறது தான் சொல்லுவேன், சொல்கிறது தான் செய்வேன். அது அப்படி பண்ணுறது அவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று தான் இருக்கும். தவறான இதுதான் கொண்டு போகிறாங்களே தவிர்த்து ஒரு கரெக்டான இதை செய்யறதே கிடையாது. அவங்க ஐம்பது லட்சம் கையெழுத்து அவங்க வாங்கலைங்க, பொய் இருந்தாங்க, பொய்யா தான் சொல்கிறாங்க. அவர் வந்து அப்போதைக்கு வந்து நாங்கள் மக்களிடையே வந்து எதை பற்றி கொண்டு போய் சொல்லணுமோ அதுக்கோசம் வந்து நீட்டை நாங்கள் ஒழிச்சிருவோம்னு சொல்லிட்டு எப்படி ஒழிப்பீங்க? கொண்டு வந்து நீங்கள் தான் அதை செயல்படுத்துறது. இவங்க மத்திய அரசுலேருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் எப்படி கொண்டு நாங்கள் இல்லைன்னு இப்போ அப்போ அப்போ சொல்லும் போது நல்லா இருந்தது. இப்போ வந்து உங்களுக்கு இதுதான் அன்றைக்கே உங்களுக்கு அந்த தேர்ட் ப்ராசஸ் இல்லையா, தேர்ட் இது இல்லையா உங்களுக்கு? இப்போ மட்டும் உங்களுக்கு எப்படிங்க அது உங்களுக்கு தப்பான இதாக புரியுது. இப்போ வந்து அவங்க அதோட செயல்பாடை வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிட்டு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக நீட்டு எக்ஸாம் எழுதி நிறைய பேர் வந்து அதில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் ஆகிறது வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமே. அதனால் வந்து தமிழ் தமிழ்நாட்டில் வந்து நல்ல முறையில் தான் போயிட்டுருக்கு. நீட்டை வந்து நல்ல முறையில் தான் போயிட்டுருக்கு. இவங்க வந்து அதனால அது இவங்க அந்த எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து அதுக்கு அவங்க கொண்டு வரும்போது இவங்க அவங்களுக்கு வந்து காலேஜ் மாதிரி மருத்துவ காலேஜ் வந்து கம்மி தான். அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலியில் வந்து நிறைய பேர் வந்து மெடிக்கல் கா இது வந்து அவங்க காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணி எல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. இப்போ அது கொண்டு ந செயல்படுத்தும் போது நடைமுறையில் கொண்டு வரும்போது அதில் வந்து அவங்களுக்கு தான் வந்து இடி அடிப்படுறதுனால இப்போ அது வேண்டாம்னு எதிர்க்காங்க. அவங்க குடும்பத்துக்கு தான் வந்து எதிர்பார்க்குறாங்களே தவிர்த்து மக்களுக்கு பார்க்க மாட்டாங்க. ஆமாங்க, மாணவர்கள் எல்லாம் கிளியராக இருக்காங்க. இப்போ இருக்கிற மாணவர்கள்லாம் எல்லாம் படித்த மாணவர்கள் எல்லாம் கிளியராக இருக்காங்க. எது எதை வச்சு பேஸ் பண்ணி போனால் எது வரும்னு கரெக்டாக கிளியராக இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இவங்க பொய்யான பரப்புரையை பண்ணி எந்த ஒரு செயலும் பண்ண அதாவது மத்தியில் கொண்டு வந்தால் நம்ம எதிர்க்கணும். அதை அதுக்கோசமே வந்து எதை ஒன்று செஞ்சாலும் அது வந்து இது பொய்யான ஒரு இது பரப்பி மக்களை குழப்பத்தில் வச்சுக்கிட்டு தான் பார்க்குறாங்க. தவிர அதுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணுமே ஒன்றுமே வரும்போது ஒன்று சொல்றது, வந்த அப்புறமே ஒன்று செய்யறது, இதுதான் வந்து இருக்காங்களே தவிர்த்து மற்றபடி ஒன்றுமே கிடையாது. dmk வந்து ஒன்றுமே இல்லைங்க, கண்டிப்பாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதை வந்து நீங்கள் கொண்டு போனீங்க, இதை இதை வச்சு நீட்டுன்னு சொல்லி கொண்டு போனீங்கன்னா மக்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. அது ஆல்மோஸ்ட் இந்த நாலரை வருஷத்துல அவங்களை அவங்களோட செயல்பாடு வந்து பார்த்துட்டாங்க, எல்லாருமே பார்த்துட்டாங்க, ஒன்றுமே கிடையாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.